தமிழ் சினிமாவில் இயக்குனர் மற்றும் நடிகர் என கலக்கி வருபவர் சசிகுமார். இவரது படங்கள் மக்களிடம் நல்ல வரவேற்பினை பெறுவது குறிப்பிடத்தக்கது. இவருக்கென சினிமாவில் பெரும் ரசிகர்கள் கூட்டமே உள்ளது. இவர் இயக்கத்தில் வெளியாகிய சுப்பிரமணியபுரம் படத்துக்கு இன்று வகை ஏகப்பட்ட ரசிகர்கள் உள்ளனர். தமிழ் சினிமாவில் பல படங்களை இயக்கியுள்ள சசிகுமார் தற்போது இயக்குனர் வேலைக்கு ஓய்வு கொடுத்துவிட்டு நடிகராக மட்டும் படங்களில் நடித்து வருகிறார். இவர் நடிகராக நடிக்கும் படங்களும் நல்ல வரவேற்பினை மக்களிடம் பெறுவதால் சரி இதனையே தொடர்ச்சியாக சில காலங்கள் செய்வோம் என தொடர்ந்து நல்ல படங்களை தேர்ந்தெடுத்து நடித்து வருகிறார். மேலும் நிறைய படங்களில் ஒப்பந்தமாகியுள்ளார். இவர் நடிப்பில் உருவாகிய படங்கள் அடுத்தடுத்து வெளியாக காத்து கொண்டிருக்கிறது. அண்மையில் இவருக்கு வெளியாகிய கொம்பு வச்ச சிங்கம்டா மற்றும் ராஜவம்சம் போன்ற படங்கள் மிகப்பெரிய தோல்வியை அளித்தன. இருந்தும் முயற்சியை கைவிடாமல் நல்ல கதைகளோடு கேட்டு படம் நடித்து வருகிறார் சசிகுமார். இவரின் நடிப்பில் வெளியான கருடன் படம் நல்ல வரவேற்பினை ரசிகர்களிடம் பெற்றுள்ளது. தற்போது இவர் புதிய படத்துக்காக மிரட்டலான லுக்கிற்கு மாறியுள்ளார்.